ஏனைய தலைமைகள் அவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், கௌரவ வடமாகாண சபை உறுப்பினர் பரிதீபன் மற்றும் இந்த முன்னேற்பாடுகள் சம்பந்தமாகவும் மேலும் இந்த பகுதியிலே உடுவில் பிரதேச திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாட இருக்கின்றோம். உண்மையிலே தற்பொழுது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது கிரமமாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மிக மகிழ்ச்சியான விடயம். அந்த வகை இவ்வாறு இந்த தலைமையை வழங்கி இந்த கூட்டங்களை அடிக்கடி நடாத்துகின்றமையினால் பிரதேசம் சார்ந்த சிக்கலான விடயங்கள், முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பொதுமக்கள் பிரதிநிதிகளாக அவர்களின் கருத்துக்களை இங்கே பொதுமக்களின் பிரதிநிதிகள்.
இல்லை இவர். அப்ப நாங்கள் கனடா ஒன்றியம் காசு தந்து தான் அந்த மயானத்துக்கு கட்டாக்காலி நாயல் தொந்தரவு, அங்கால மாடு வெட்டுறது, தோட்டக்காரன் காணிகளுக்குள்ள நாயல் எல்லாம் போக அவர் சொல்றா நாயை பிடிச்சி கொண்டு என்ன வீட்டை காட்டு புதா சொல்றோம் வேறு தெரியல. அவர் 1 லட்சமோ எவ்வளோ. நாங்கள் கனடா ஒன்றியம் காசு கொடுத்து தான் நாங்கள் சுத்தவர மதில் காட்டி இப்போ சிறப்பாக நடந்து கொண்டிருக்கோம்.
பிரதேச சபை எல்லைக்குள்ளதான் 19 மயானம் இருக்கு. நாங்கள் வருடாந்தம் ஒவ்வொரு மயானத்துக்கும் 1 லட்சம் வீதம் நாங்கள் அலோகேட் பண்றோம் நாங்க. மற்றபடி ஒவ்வொரு மயானங்களும் வந்து மயான அபிவிருத்தி சபைக்கு உட்பட்டிருக்கு. அவ வந்து மயான அபிவிருத்தி சபை வந்து பொறின் வசதியோ இல்லை வேற நிதி மூலங்களோ பெற்று அவங்க தாங்களே டெவலப் பண்றாங்க. அதுக்கு மயானத்துக்கு மயான அபிவிருத்தி சபை ஒன்று உருவாக்குறது. இப்ப முற்று முழுதா மயானங்களை அபிவிருத்தி செய்வதற்கு எல்லா மயானத்துக்கும் நாங்கள் வந்து நிதி ஒதுக்குறது எங்களுக்கு போதாது.
அப்ப
இப்ப வருடாந்தம் வந்து 50,000 1 லட்சம் நாங்கள் ஒதுக்கி சின்ன ஒரு டெவலப்மெண்ட்டை செய்கிறோம். அதே போல கொத்தியாலடி மயானத்துக்கும் இந்த முறை பேர்னிங் செட் வந்து ரினோவேஷன் செய்தது. மயானத்துக்கு தாங்களும் காசு போட்டு சபை பங்களிப்பும் 1 லட்சத்தோட பேர்னிங் செட் வந்து போட்டிருக்கிறோம். வருடாந்தம் வந்து நாங்கள் ஒவ்வொரு மயானத்துக்கும் வந்து 50,000 அல்லது 1 லட்சம் வந்து எங்களை சபைக்காரில் இருந்து நாங்கள் ஒதுக்குறோம். நாங்கள் மயான அபிவிருத்தி சபையும் வந்து தாங்களும் நிதி மூலங்களை பெற்று அவையும் தங்களை மயானத்தை வந்து அபிவிருத்தி செய்யணும். அதைத்தான் அவர் சொல்லுறார்.
அதைத்தான் இப்ப 10 லட்சம் ஒதுக்கி இருக்கு, முன்னால கேட்டு இருக்கு, அதை இன்னும் ஒதுக்கி
மயானம் மயானம்னு சொல்லி சொல்றீங்க.
இருக்கு,
கொத்தியாலடி மயானம் வந்து 4-5 ஜிஎஸ்டி பிரிவாக சேர்ந்த மயானம் விசிறமான மயானம் அது.
அப்படின்னா எங்களை
அந்த மயானத்துக்கு வந்து 5-6 ஜிஎஸ் டீசல்ல இருந்து தான் கடமைகள் செய்கிறார்கள்.
முந்தி ஆமா முந்தி சேர்மன் நாகலிங்கம் எங்களை எம்பி தர்மலிங்கம்
ஆனால் இப்போ தற்பொழுது நாங்கள் 4 லட்சம் ரூபாய் சொல்றதுக்கு செக் போட்டிருக்கிறோம். ஆனால் எங்கள்ட செலவுகள் எங்கள்ட பொதுமக்களோட பங்களிப்பும் அங்கே இருக்கு.
மயானத்துல. ஆனா அப்ப அவர் கேட்கிற என்னன்னா, மயானத்துக்கு நீங்க ஒதுக்கினால் அது கொத்தியாலடி மயானத்துக்கு ஒதுக்குவதா இருந்தா அது பாரிய பணம் ஒதுக்க வேணும். ஆனா அதை ஒதுக்கக்கூடிய அளவுக்கு எங்க பிரதேச சபையில இல்லை. எங்களை பொறுத்த அளவுக்கு இதுக்கு முதல்ல நாங்கள் தவிசாளருக்கு தெரியும் என்னென்ன செய்தோம், என்னென்ன இழந்தோம், நாங்கள் மதில கட்டினோம், எல்லாம் செய்தோம்.
இல்லையோ
எங்கள்கிட்ட இருக்கிற மயானங்களே கொத்தியாலடி நல்ல நிலையில இருக்கு.
அது நல்ல
தற்போது
அதை நீங்க இருந்த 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 இருக்கிற ஏனைய மயானங்களை போய் பாருங்க, கொத்தியாலடியே பாருங்க.
நிலையில இருக்குன்னா ஒன்றும் கொடுக்கப்படாது, ஒரு உதவியும் செய்யப்படாது. நாங்கள் உரும்பி எவ்வளவு தூரம் இவை இந்த பிரதேச சபையை உரும்பி இந்த இப்ப சின்ன பையன் அங்கே ஒரு உங்களுக்கு வேலை இல்லாம பிறகு இந்த
வருடாந்தம் வருடாந்தம் ஒவ்வொரு முறையும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அங்கே வேலை செய்யப்படுறது. நீங்கள் அந்த கொமிட்டியில இருக்கிறீங்க, நீங்கள் தான் வேலை செய்தது என்ன?
நாங்கள் தான்
ஆமா
ஓ, அதுல முன்னேற்றம் இருக்குதோ இல்லையோ?
செய்தோம், நாங்கள் தான் முதலமைச்சர். முன்னேற்றம் இருக்கு,
இருக்குது,
ஆமா
முன்னேற்றம் இருக்கு.
இன்னும் முன்னேறலாம், யோசிக்காதீங்க.
சுண்ணாம்பாள் மக்களுக்கு சுண்ணாம் கனடா உறுப்பினர் தான். இப்ப கொத்தியாலடி இந்து மயானத்துக்கு ஒதுக்கி தபால் கந்தோருக்கு காணி இல்லையென்ற காசை பண்ணி கொண்டு அதை இன்னும் கட்டி முடிக்கல. மற்ற டிஸ்பென்சரிக்கு ஒதுக்கி அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாம் குறைவு. அதுவும் கிடைக்கவும் விடாமல் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டது.
இருந்தது.
அந்த இடம் அது அந்த பரிபாலன முறையை சீரான முறையில் செய்ய
இல்ல ராமலிங்கம், இதெல்லாம் பழைய கதை.
ஓ, இப்ப
இப்ப புதுசா நீங்கள் ஒருக்கா போய் பாருங்க. போயிருக்கேன் போன கிழமை அந்த நீங்கள் சுரக்கா.
ஒரு விளையாடுவதற்கு ஒரு பக்கத்தில்.
இணையல் மத்திய கல்லூரியை பொறுத்தவரையில் வரலாறு பாடத்துக்கான ஆசிரியர்கள் வலிகாமத்தில் குறைவாக இருக்கிறது ஒரு காரணம். இன்னொன்று, வரலாறை படிப்பிக்கக்கூடிய ஒரு ஆள் அங்கே இருக்கிறபடியே அவ பயன்படுத்தி படிப்பிக்க சொல்லி நாங்கள் அதிபருக்கு சொல்லியிருந்தோம் அதை. ஆனால் அவ சில டீச்சர்ஸ் வந்து அதை செய்கிறதுக்கு விரும்புகிறேன், என்னுடைய பாடம் வரலாறு இல்லைன்றபடியே நான் படிப்பிக்க தேவையில்லைன்ற மாதிரி கருத்திலே அங்கே ஒரு டீச்சர் அங்கே இருக்கிறார். அவை அது சம்பந்தமாக நாங்கள் வேணுமெண்டா இனி ஒருக்கா கருத்தில் எடுத்து அதுக்கான ஏற்பாட்டை செய்து போகிறதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
விவரங்கள். அதில் 7 கிராம அலுவலர் பிரிவிலே 11 பயனாளிகளுக்கு இந்த ஆண்டு சுயதொழில் கருத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன.
முழு கல்லும் வெளியில கிளம்பும். இப்போ எங்களை ஜிஎஸ்க்கும் அது தெரியும். அப்போ நாங்கள் இப்போ இந்த நீங்கள் ஜிஎஸ்டி ரிப்போர்ட் கேட்டீங்கன்னா அவ தருவாவோ. இந்த ரோட்டு கல்லுகள் எல்லாம் கிளம்பி தான் இருக்குது.